சாமி, நம்ம வீட்டு பீரோ நம்ம தான், இதுக்கெல்லாம் பணம் நம்ம பேங்க்குன்றதை அங்கே வச்சுருப்போம். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நம்ம எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்னா பணம் வரணும்னு பண்ணுறோம். பணம் வரணும்னு பண்ணும்போது ஒன்றும் இல்லை, உதாரணம் சொல்லணும்னா என்கிட்ட வந்து சாமி எனக்கு நல்லா பணம் வரணும், நான் உழைக்கிறேன் பணம் வரணும் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன், ஒரு பரிகாரத்தை பண்ணுவோம். இங்கே அதுக்கே ஒரு துட்டை வாங்கி ஒரு அமௌண்ட்டை வாங்கி கடவுளை சார்ந்து நம்ம ஒரு பூஜை பண்ணிக்கணும். பூஜை முடிச்சுட்டு எடுத்து அதை பத்திரமா எடுத்து பீரோக்குள்ளே வச்சுக்கணும். ஒன்றும் இல்லை ஏதோ சொல்கிறாரே அப்படின்ட்டு அப்படி கிடையாது. நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு லாஜிக் இருக்கணும். நம்ம வீட்டுக்கு ஒரு தெய்வம் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா நம்ம எல்லாரும் நினச்சிக்குவோம், இப்போ மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும், மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு வரணும்னா மகாலட்சுமி நேராக வீட்டில் வந்து வாசலுக்கு வந்து பூஜை அறையில எல்லாம் போய் நிற்காது.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
சாமி, இப்ப எளிய பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. இப்போ ஆத்துக்கு போய் குளிங்க, கடலுக்கு போய் குளிங்க, அப்படி இல்லைன்னா கிணத்து தண்ணியிலையாவது குளிங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
கிணறு. ஆமா.
இது மூணுமே என்னால பண்ண முடியல. என் வீட்டு சைடு ஆறும் கிடையாது, கடலும் இல்ல, கிணறும் கிடையாது. அப்ப நான் வீட்டுல இருந்த மணிக்கே ஏதாவது ஒரு பொருளை வச்சு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா எந்த பொருளை வச்சு வீட்டுல இருந்த மணிக்கு பரிகாரம் பண்ணணும்?
அதாவது எந்த ஒரு நான் ஸ்ட்ரெயின் பண்ண தயாரா இல்லை. இதுக்கு அர்த்தம் இதுதான். ஏன்னா கடல் இல்லாத உலகம் இல்லை, ஆறு இல்லாத இடம் இல்லை, ரெண்டும் இல்லாம கூட இருக்கலாம். சில ஊர்களுக்கு ரெண்டுமே கிடையாது, குளம் இருக்கும்ல, அப்ப அதுல நம்ம பண்ணி தான் ஆகணும்.
ஆமா, குளம் உண்டு.
அதையும் தானே ஒரு கிணறு. அதாவது நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன், நம்ம எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறோம்னா பணம் வரணும்னு பண்றோம்.
வரணுன்றது.
பணம் வரணும்னு பண்ணும்போது ஒன்றும் இல்லை, உதாரணம் சொல்லணும்னா என்கிட்ட வந்து சாமி எனக்கு நல்லா பணம் வரணும், நான் உழைக்கிறேன் பணம் வரணும் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன், ஒரு பரிகாரத்தை பண்ணுவோம். இங்கே அதுக்கே ஒரு துட்டை வாங்கி ஒரு அமௌண்ட்டை வாங்கிடுவோம், வாங்கிட்டு தான் பண்றோம். ஆனா இதை சுய பரிகாரமா சொல்லும் போது நீங்க அதுக்கான முயற்சி பெருசா எடுத்தாதான் காலம் நடக்கும்.
கண்டிப்பா.
இருக்கு வீட்டில் இருந்தபடியே நம்ம பண்றதுக்கும் இருக்கு. அநேகமா எனக்கு தெரிஞ்சு ஏமா நீ வந்து மக்களுக்காக கேட்கற மாதிரி தெரியல, இது உனக்குனே கேட்கிற மாதிரி தான் இருக்குது.
இல்ல இல்ல சாமி.
என்னால அதெல்லாம் போக முடியாது, வீட்டில் இருந்தபடியே சொன்னா நான் கொஞ்சம் ஈஸியா பண்ணிட்டு போயிடுவேன்னு அப்படிதான் இருக்கு. இருந்தாலும் நான் அதையும் உனக்கு சொல்றேன், வீட்லயே நம்ம இதுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இதுக்கெல்லாம் தான் போகணும்.
கண்டிப்பா.
முடியலை அப்படிங்கிற ஆப்ஷன் இருந்ததுனால்தான் இந்த பரிகாரம் இப்ப நான் சொல்றதை ஈஸியா இருக்கிறத எடுத்துக்கணும். ஆனா நமக்கு எனக்கு முடிஞ்சு ஆனா இதை நான் எடுத்துக்கிறேன்னா அது பொருத்தமா இருக்காது, இது சொல்றேன். ஆனா அந்த கேள்வி உனக்காக கேட்ட மாதிரி எனக்கு ஃபீல் வருது, அதுக்காக சொல்றேன். இது என்ன பண்ணணும்னா வீட்டுல கல் உப்பு தெரியுமா, பாத்திரிக்கா?
கல்லுப்பு.
ஏன் அப்படி கேட்கறேன்னா கல் உப்பு நிறைய வீட்டில் கிடையாது, சால்ட்டு. கல் உப்பு தான் மகாலட்சுமி, சால்ட்டெல்லாம் கிடையாது, மாவு. அது அந்த கல் உப்பு நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னா கல் உப்பு ஒரு புடி, கைக்கு அடக்கமான ஒரு புடி கல் உப்பு எடுத்துக்கணும். ஒரு சுத்தமான தண்ணி, நல்ல தண்ணியில போகணும். நல்ல தண்ணினா என்னதுன்னு சொல்லு.
நல்ல தண்ணினா
can water, இது எல்லாருக்கும் இயல்பு. அது நல்ல தண்ணியே கிடையாது. Can water நல்ல தண்ணி கிடையாது. நல்ல தண்ணிங்கிறது பூமியிலேருந்து வரக்கூடிய நேரடி தண்ணி நல்ல தண்ணி. அதுதான் நிறைய சத்துக்கள்லாம் இருக்கு. ஓகே, இன்னைக்கு அதெல்லாம் நம்ம அதை தாண்டி வந்துட்டோம். நம்ம பூஜைக்கு நம்ம பரிகாரத்துக்கு தேவையான அந்த மாதிரி தண்ணி தான் வேணும். அப்படின்னா கிண தண்ணியோ இல்லை போர் தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, சரியா? அதுல ஒரு புடி கைக்கு அடக்கமான புடி உப்பு, கல் உப்பு, உங்க கைக்கு எவ்வளவு வருதோ எடுத்து உள்ள போட்டுக்கணும். கஸ்தூரி மஞ்சள்னு ஒரு மஞ்சள் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கியாமா? நம்ம அந்த கிழங்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற மஞ்சள் இருக்கும். அது மாதிரி கஸ்தூரி மஞ்சள் சக்கைன்னு சொல்லுவாங்க.
கஸ்தூரி மஞ்சள்.
பொடி கிடையாது, நான் சொல்றது சக்கை சக்கை சக்கையா இருக்கும். அது நாட்டு மருந்துகள்ல கிடைக்கும். அது ஒரு புடி. இதுல இந்த தண்ணி நம்ம குளிக்கிற தண்ணில போட்டுக்கணும்.
தண்ணீர்.
இது ரெண்டு. இந்த அதே நாட்டு மருந்துல தேவதாருன்னு ஒரு பொருள், தேவதாரு தாரு நாட்டு மருந்துகள்லயே அதுவும் கிடைக்கும்.
தேவதாரு.
அதுவும் ஒன்றும் பெரிய விலை கிடையாது. அதுவும் ஒரு புடி. இந்த மூணும் ஒவ்வொரு புடி நமக்கு வரக்கூடிய நம்ம கைக்கு அடக்கம், நம்ம கைக்குள்ள எவ்வளவு பொருந்துதோ அதெல்லாம் ஒவ்வொரு புடி நம்ம அந்த இதுல போட்டுட்டு ஒரு 2 ஏலக்காவை தோல் இல்லாத விதை மட்டும், தோல் போட்டால் தோஷமாயிடும், தோல் இல்லாத மட்டும் அதில் போடணும். இந்த தண்ணியை கொண்டு போய் வெயிலில் வச்சு நம்ம அந்த வெயிலில் அது கொஞ்சம் சூடாக்கணும். அது கொதிக்காது. ஒரு சாஸ்திரத்துக்கு தண்ணியை கொதிக்க வைக்கக்கூடாது, வெயில் படலாம். ஆனால் நீ கேட்டாதம்மா அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு கேட்டால் அது கஷ்டம், சரியா?
கண்டிப்பா
இதையாவது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கணும். இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் வச்சு அந்த தண்ணி வெயில் படுற மாதிரி அந்த தண்ணிக்கு சூடு ஏற்றிட்டு அதை ஸ்தானம் பண்ணலாம். பட் இதெல்லாம் முடியலை அப்படிங்கிறவங்க இதை செய்யலாம். இது இதெல்லாம் கலந்து நல்லா சூடாகி நம்ம குளிச்சுட்டு அந்த மீதி மீறும் இல்லையா, அந்த சக்கை அந்த உப்பு கரைஞ்சி போயிடும். அந்த சக்கையெல்லாம் மீறும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து நம்ம கால் படாதத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி செய்தால் நமக்கு வந்து அதே பலாபலனை நமக்கு தரித்திரத்தை விளக்கக்கூடிய சக்தி உண்டு. ஏன்னா சூரிய ஒளியில காயிற அந்த தண்ணிக்கு இந்த மாதிரி வஸ்துக்களெல்லாம் கலந்து குளிச்சோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு யோகமான ஒரு விஷயம். அதாவது இந்த மாதிரி தரித்திரங்கள்லாம் விலகிடும், தாராளமாக விலகிடும்.
பணம்
தாராளமாக செய்து பார்க்கலாம்.
கண்டிப்பா சாமி. இப்ப பணம் வர்றதுக்கான பரிகாரம் நம்ம பார்த்துட்டோம். 4 விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. பணம் என் கையில தங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம்?
இதுதாம்மா பெருசு. எப்படின்னா பணத்தை நம்ம உழைப்புக்கான பணத்தை கூட வர வச்சிடலாம். அது நம்ம உழைக்கிறோம், அந்த உழைப்பை சரியாக கொண்டு போகும்போதும் அல்லது நம்ம ஆன்மீக பரிகாரங்களை செய்யும் போதும் நமக்கு பணத்தை கூட சம்பாரிச்சிடலாம். இன்னைக்கு நிறைய ஒரு விஷயம் தெரியுமா, நிறைய பேர் உழைக்கிறான், கஷ்டப்படுறான், பணம் சம்பாதிக்கிறான். ஆனா எங்க இருக்கு அந்த பணம் வச்சிருக்கான்னு கேளு, இருக்காது.
எங்க போச்சுன்னே தெரியாது.
அதுக்கு போச்சு, இதுக்கு போச்சு, அதுக்கு போச்சு, இதுக்கு போச்சு, சரியா போச்சு. கடைசியில தான் வந்து நிற்கும், சரியா போச்சு. ஒரு 20 தேதி 25 தேதிக்கெல்லாம், அதுவும் இந்த ஜிபேன்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் இருக்கு பாரு.
கண்டிப்பா
முன்னெல்லாம் பணம் யாருன்னா வேணும் ஒரு 500 1000 வேணா நேராக கேட்பாங்க, நேராக வர்றதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு வராம கூட இருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, ஒரு 100 ரூபா கொஞ்சம் போட்டு விடுங்க, இங்க இருந்து உடனே ஈஸியா கேட்கவும் முடியுது, ஈஸியா அனுப்பவும் முடியுது.
உடனே மாத்தி விட்டுருவாங்க.
இப்படி ஒரு சூழல் வந்து போச்சு. 20 தேதிக்கு மேல இது நிறைய இடத்துல நடக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறதே 10,000 இல்லை, லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட இந்த மாதிரி வருது. காரணம்னா பணம் தங்கலை. அது தங்கிறது பெரிய பிராப்தம். பணம் யாருக்கிட்ட தங்கணுமோ அவங்க பர்ஸை திறந்தா 10,000 ரூபாய் யாருக்கிட்ட எந்த நேரத்துலையும் 12 மணி ஆனாலும் சரி, 20ஆம் தேதி ஆனாலும் சரி, 30ஆம் தேதி ஆனாலும் சரி, அப்படி பர்ஸை திறந்தா 10,000 ரூபாய் இருக்குன்னா அது அதிசயம் இன்னைக்கு.
ம். கண்டிப்பா சாமி.
ஏன்னா எத்தனை லட்சம் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் மாச கடைசின்னு வரும்போது 10 ரூபாய்க்கு வழி இல்லாமல் போயிடுது.
ஆமா.
காரணம் என்ன அப்படின்னா அந்த பணம் தங்குதல் அங்கே இல்லை, அந்த இடத்துல அதுக்கான யோகம் இல்லை, அதுக்கு தனி யோகம் வேணும்.
ம். ம்.
சரி, இப்போ இந்த யோகம் நமக்கு பணம் தங்கணும் அப்படின்னா முன்னெல்லாம் நாங்கள் பேசும்போது எப்படி பண்ணுவோம்னா பீரோல பணம் தங்கணும்னு பேசுவோம்.
ஆமா. ஆமா.
இப்பெல்லாம் பீரோ வச்சுக்கிறாங்க, யாருக்கிட்டையும் அதில் பணம் வைக்கிறதுல எல்லாம் பேங்க் தான், எல்லாருமே பேங்க் ரொட்டேஷனுக்கு தான் போயிடுச்சு.
பேங்க்.
அது அதெல்லாம் கார்டா மாதிரி இப்போ வச்சுக்கிறோம், செல்லுக்குள்ளே கொண்டாந்து ஜிபே வச்சுட்டோம்.
ஆமா.
ஸோ பீரோவில் பணம் தங்கணும் அப்படிங்கிற ஒரு மெத்தடு அது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்படிலாம் பேசிக்கணும்.
ம்.
இப்போ அப்படி இல்லை, பணம் தங்கணும் நம்ம அக்கௌண்ட்டில், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த பணம் தங்குதல் அப்படிங்கிறதுக்கு பேசிக் நம்ம தான், நம்மளுடைய வீட்டு பீரோ தான்.
ம்.
இன்றைக்கும் நம்ம வீட்டு சாமி, நம்ம வீட்டு பீரோ நம்ம தான். இதுக்கெல்லாம் பணம் நம்ம பேங்க்குன்றதை அங்கே வச்சுருப்போம். என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தேங்காய், மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த முகூர்த்தத்துக்கெல்லாம் கூட தாலி சுற்றி வச்சிருப்பாங்க, அதுக்கு பேர் மட்டை தேங்காய்னு பேர்.
ஆமா.
முகூர்த்த தேங்காய்னு சொல்லுவாங்க, மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க, கலச தேங்காய்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு நல்லா நெத்தாக இருக்கக்கூடிய தேங்காய் எடுத்துக்கணும்.
ம்.
அந்த தேங்காயை நல்லா சுத்தமான தண்ணியில் அலம்பிடணும். நல்லா அலம்பி சுத்தமாக அலம்பிட்டு அந்த சந்தனம் பொடி நல்லா கரைச்சி பன்னீரில் கரைச்சி சந்தன பொடியை அது பூரா மொழிகணும்.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு பஜ்ஜி போடுவாங்க இல்லையா, தெரியுமா?
ஆமா. ஆமா.
அது மாதிரி நம்ம நல்லா முக்கிய எடுத்தா எப்படி இருக்கும் அப்படிமா, தேங்காய் பூரா அந்த சந்தனம் குழ குழன்னு கரைச்சி இந்த கஞ்சி தண்ணி மாதிரி அந்த பதத்தில் அந்த சந்தனத்தை கரைச்சி பூரா மொழிகணும்.
அந்த மாரி தேங்காய்
அந்த நாரே வெளியில் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு அதை மொழிகணும்.
ம்.
மொழிகிட்டு அதை வந்து நிழலில் காய வைக்கணும். அந்த தேங்காயை நிழலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அரகஜா, புனுகு இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கிடைக்கும், அதெல்லாம் அது மேலே தடவணும்.
ம். புனுகு, அரகஜா. ம்.
தடவிட்டு வாசனை திரவியத்தை அர்த்தரு, ஜவ்வாது இதெல்லாம் அந்த தேங்காய் மேலே தடவணும்.
ம். ம்.
தடவிட்டு அதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சு சாமி இதில் நிற்க வைக்கணும். சின்ன கீழே ஒரு பவுல் மாதிரி வச்சு அதில் நிற்க வச்சா நின்றுக்கும். அது எப்படி கலச சொம்பு மேலே நிற்கிது அது மாதிரி நின்றுக்கும்.
ம்.
அது அந்த மாதிரி நிற்க வச்சுக்கணும். நிற்க வச்சு ஒரு பூவை போட்டுக்கணுமா. பூவை போட்டு நீங்கள் பூஜையை பண்ண வேண்டியதான்.
ம்.
உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அந்த கடவுளை சார்ந்து நம்ம ஒரு பூஜை பண்ணிக்கணும். பூஜை முடிச்சுட்டு எடுத்து அதை பத்திரமா எடுத்து பீரோக்குள்ளே வச்சுக்க வேண்டியதான்.
ம்.
இது வந்து என்ன பண்ணும்னா பணத்தை தக்க வைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும்.
கண்டிப்பா.
எது? இந்த தேங்காய். ஏன்னா தேங்காய் வச்சு நிறைய காரியம் செய்யலாம். ரெண்டாவது, இதே மாதிரி பீரோவில் நமக்கு அதான் பணம் தங்கணும்.
ம்.
இது ஒரு விஷயம். இதுக்கு அடுத்த விஷயம், பணம் தங்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதிமதுரம்னு நாட்டு மருந்துகளில் கேட்டால் ஒரு வஸ்து தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கியாமா?
அதிமதுரம். கேள்விப்பட்டிருக்கேன்.
அதிமதுரம்னு சொல்லிட்டு அது ஒரு சக்கம் மாதிரி இருக்கும், ஒரு ஒரு இதுதான் அது, ஒரு மூலிகை செடி தான் அது. அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அந்த அதிமதுரத்தை வாங்கி வீட்டுக்கு கொண்டாந்துட்டு ஒரு பசும் கோமியத்தில் அலம்பிடணும்.
ம்.
அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் அலம்பிடணும். அதுக்கப்புறம் பாலில் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஊற வச்சு அதையும் எடுத்து திரும்பியும் தண்ணியில் அலம்பி பன்னீரில் அலம்பிடணும்.
ம்.
அலம்பி நிழலில் காய வச்சிடணும். ஏன்னா இப்போ இது ஈரம் ஆயிடுச்சுனாக்கா புசு புசுன்னு அது இது பிடிக்கும். அதனால திரும்பியும் ஒரு 2-3 நாள் காயணும் அதிமதுரத்தை.
ம்.
அது நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி அதை நல்லா அர்த்தர், அதனால வாசனை திரவியம் இருக்குல்ல, அந்த அர்த்தரால நிறைய அர்த்தரை அதில் தெளிச்சுக்கணும். நிறையவே போடணும்னு வச்சுக்கோமே. நல்லா அர்த்தரை போட்டுட்டு அதில் ஏலக்காய் நல்லா தட்டி, அது தோலோட கூட இருக்கலாம், ஏலக்காவை நல்லா தட்டி அதில் அதோட கலந்துக்கணும், அந்த பொருளோட கலந்துக்கணும்.
ம்.
நாய் கடுகுன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கல்ல கேட்டால் கிடைக்கும் ஒரு கடுகு.
ம்.
அந்த கடுகும் வெண்கடுகு, அதுவும் நாட்டு மருந்து கல்ல கேட்டால் கிடைக்கும். ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தான் நமக்கு வேணும். ரெண்டுத்தையும் வறுக்கணும். வறுத்துட்டு நெய்யெல்லாம் போடக்கூடாது சமைக்கிறதுக்கு போல இருக்குன்னு சொல்லிட்டு, சரியா? எதுக்காக வறுக்கணும்னா அது ஒரு தோசை எடுக்கிறதுக்கு. அது லைட்டாக ஒரு ஹீட் காட்டி எடுத்துடணும்.
ஆ.
எடுத்துட்டு அதையும் இதில் கொட்டிடணும். என்னென்ன கடுகு? நாய் கடுகு, வெண்கடுகு.
நாய்க்கடுகு, வெண்கடுகு.
ஆமாம், வீட்டில் இருக்கிற சமையல் கடுகு போட்டுறாதீங்க, ஈஸியாக இருக்கட்டும். நீ தான் எதா இருந்தாலும் ஈஸியாக இருக்கணும் ஈஸியாக இருக்கணுன்றிய, அதெல்லாம் போடக்கூடாது. இதை ரெண்டு போட்டுட்டு சாம்பிராணி இருக்கு இல்லையா, நல்ல குவாலிட்டியான சாம்பிராணியை பொடி பண்ணி வச்சுக்கணும்.
ஆமா.
இதெல்லாம் சின்னதாக ஒரு மூட்டை கட்டிக்கணும்,
பால் சாம்பிராணி மாதிரி இருக்கிறது.
அவ்வளோதான். பொடி பண்ணி போட்டுட்டு இதெல்லாம் வந்து ஒரு சின்ன பட்டு துணி, பட்டு துணினா பட்டு புடவையெல்லாம் கீச்சிடாதீங்க, அதெல்லாம் வேண்டாம். நமக்கு வந்து நாட்டு மருந்துகள்லேயே ஹோமப்பட்டுன்னு கேட்டால் தருவாங்க. அது ஒரு 50 ரூபா 60 ரூபா அதுக்குள்ளே தான் இருக்கும். அதில் வச்சு கட்டி நல்ல ஒரு சிகப்பு மஞ்சள் நூலை போட்டு நல்லா கட்டி மூட்டையாக கட்டிடணும். அது இதெல்லாம் எடுத்து கட்டி நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம்.
ம்.
வச்சுட்டு அதுக்கு ஒரு பூஜையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பீரோவில் வச்சுக்கலாம். இப்படி பண்ணால் இந்த ஈர்ப்பு சக்தி பணத்தை தக்க வைக்கும். இன்னொன்று ஒரு பொதுவாக என்ன விஷயம்னா, பணம் தங்கணும் அப்படின்னா பணம் செலவாகக்கூடாது. இதுதான் லாஜிக்.
ஆமா. கண்டிப்பா சாமி.
பணம் செலவாகக்கூடாது இல்லையா, அதுக்கு தான் பணம் தங்குறதுக்கு வழி. இது என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன இந்த தேங்காய் இந்த இதெல்லாம் இந்த ஐட்டம்லாம் என்ன பண்ணணும்னா செலவை குறைக்கும்,
ம்.
தேவையற்ற செலவை உருவாக்காது. அந்த வீட்டில் செலவு உருவாகலைன்னாலுமே பணம் நிக்கிறதுக்கான வழி கிடைச்சிடும்.
கண்டிப்பா. ஏன்னா, இப்ப இருக்க மக்களுக்கு வந்து பணம் ஒரு பக்கம் வந்துட்டே இருந்தாலுமே, செலவு அதிகமாயிட்டு இருக்கு.
ஆனா
விரைய செலவு அப்படின்னே சொல்லலாம்.
அதேதான் எங்கேயோ போயிடும்.
ஏதோ ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கு.
அப்படி இல்லாம இருக்கிற வழியை செய்யுமே தவிர இது செஞ்சிடும்.
ம்.
செஞ்சுன்னா அப்ப என்ன ஆகும்னா பணத்தை தக்க வைக்கிறதுக்கான வழிமுறையை கொடுக்கும்.
ம்.
இது வந்து நம்ம பேங்க்ல தானே பணம் இருக்குது அப்படின்னா நமக்கு செலவு எங்க வரும்னா வீட்டில் தான் வரும்.
ம்.
வீட்டில இருந்து உருவாகிறதா அது.
ம்.
அப்போ இதை சரி பண்ணும்போது நல்லது. இப்போ இது இன்னொன்னும் கூட இருக்குது. இது வந்து ஒரு அடிஷ்னல் வந்து செஞ்சுதான் ஆகணும். அப்போதான் நைட்டு பணம் தங்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டா நைட்ல கிச்சன் இருக்குல்ல, நம்ம வீட்டுடைய கிச்சன், கிச்சன்ல எந்த சாமான்களையும் அந்த அன்னைக்கு புழங்கின சாமான்கள் எதையும் அலம்பாம வைக்கக்கூடாது.
ஆமா. கண்டிப்பா.
அலம்பிட்டு தான் வைக்கணும்.
ம்.
நைட்ல அந்த அந்த 10 பாத்திரம் தான் அதை சொல்லுவாங்க.
ஆமா.
அதாவது நம்ம சாப்பிட்டுலாம் அப்படி அப்படியே வச்சது, அதை வந்து நைட்டு அலம்பிட்டு தான் படுக்கணும்.
ம்.
கிச்சன் வந்து சுத்தமாக இருக்கணும்.
சுத்தமா இருக்கணும்.
என்னடா பணம் தங்கிறதுக்கும் அடுப்பாங்கரைக்கும் என்ன சம்பந்தம்? இதை யோசிப்பாங்க எல்லாமே. என்ன அது இதுக்கு எதுக்கும் இல்லை ஏதோ சொல்றாரு அப்படின்ட்டு.
ம்.
அப்படி கிடையாது. நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு லாஜிக் இருக்கணும்.
ம்.
நம்ம வீட்டுக்கு ஒரு தெய்வம் வீட்டுக்குள்ள வருது அப்படின்னா நம்ம எல்லாரும் நினச்சிக்குவோம், இப்போ மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும், மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு வரணும்னா மகாலட்சுமி நேராக வீட்டில் வந்து வாசலுக்கு வந்து பூஜை அறையில எல்லாம் போய் நிற்காது. எந்த தெய்வங்கள் வீட்டுக்குள்ள வந்தாலும், பெண் தெய்வங்கள் எது வந்தாலும் முதல்ல அதுகள் போகக்கூடிய இடம் அடுப்பாங்கரை தான்.
ம். அடுப்பாங்க. ம்.
அடுப்பாங்கரை அதுனா சமையல் ரூமா, சமையல் அறை.
சமையல்
ஆமாம், அடுப்பாங்கரைன்ற வார்த்தை கரெக்டானு தெரியல, அதுதான் நம்ம சொல்ற பழக்கன்றதுனால.
சரியா
அப்போ அதுல போய் தான் பார்க்கும். பார்த்தாதான் எப்படி வந்து ஒரு இந்த அறிஞர்கள்லாம் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவருடைய லைப்ரரியை பாரு, அவருடைய புத்தக அறையை பாரு.
ம். ம்.
புத்தக அறையை பார்த்தா இவர் இன்னான்னு கண்டுபிடிக்கலாமா அப்படிங்கிறது.
கண்டுபிடிக்கலாம். ம்.
இன்னைக்கெல்லாம் ஒருத்தனை பத்தி தெரிஞ்சுன்னா அவன் செல்லை வாங்கி பாருன்னு வந்துடும். அப்பெல்லாம் புத்தக அறையை பாரு, புத்தகத்தை என்ன புத்தகம் படிக்கிறோம்னா அதுதான் அவன் அப்படின்னு.
ம்.
அதே மாதிரிதான் சாமி கடவுள்லாம் இருக்கிறாரு அப்படின்னா பெண் தெய்வங்கள் வீட்டுக்குள்ள வந்தா கிச்சனுக்கு தான் போகும் முதல்ல.
கண்டிப்பா.
சோத்துக்கு இல்லை, சாப்பாட்டு போய்க்கிறதான்னு பார்க்கறதுக்கு இல்லை, நீ நினைச்சுக்காத.
சுத்தமா இருக்கான்றதுக்காக.
அந்த இடம் எப்படி இருக்கு, நல்லா வச்சிருக்காங்களா?
ஆ.
போஜனம், அதாவது வஸ்திரமும் போஜனமும் பிரதானம். போஜனம்னா சாப்பாடும் துணியும் ஒரு மனிதனுக்கு அதுதான் மெயின்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் எல்லாமே எல்லா வாழ்க்கைக்கும் தேவைப்படும். அதுல இது இருக்கா, இது கிச்சன் சரியா வச்சிருக்காங்களா, சுத்தமா வச்சிருக்காங்களான்னு தான் பார்க்கும்.
ம். ம்.
அப்படி பார்த்தாதான் அனுகூலம்.
ம். கண்டிப்பா.
அதுதான் அனுகூலம், அதுதான் லாஜிக்கு. அப்பதான் அந்த அனுகூலம் கிடைச்சாதான் விரயம் இல்லாம போகும். நீ இங்க இப்படி இப்படிமா போட்டு வச்சோம்னா ஒன்றும் கிடையாது. ஆனா நம்மளால முடியல அப்படின்னா அது தப்பில்லை.
ம். ம்.
முடியும், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தால் அதுக்கு பலனை கொடுக்கவே கொடுக்காது. அது அடுத்தது வஸ்திரம், நம்ம போடுற துணி இருக்கு இல்லையா, இந்த துணி, இது கூட இப்போ ஔவையார் தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், கந்தையானாலும் கசக்கி கட்டு, நல்ல துணியா போட்டுக்கோ, எது இருக்குதோ அதை தோச்சி போடு, அது வந்து பிரமாதமா போடு, கடவுள் உனக்கு கொடுத்துருக்கிறாரு நல்ல துணியை கொடுத்தா நல்ல துணியை போட்டு பழகு அப்படிங்கிறதான்.
ம். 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 ஆ.
இந்த ரெண்டும் சரியான முறையில் நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னா வீடு சுத்தமாக இருந்தால் கோயிலுக்கு சமம்.
ம். ம்.
அப்போ நமக்கு விரயத்தெல்லாம் குறைச்சிடும், விரயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கும்.
ம். ம்.
இதுதான் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தால் 3, 2 பரிகாரம் ஒரு லாஜிக், இதை செய்யணும்.
ம்.
பிஞ்சு போந்து நஞ்சு போந்தெல்லாம் வச்சுருந்தோம்னா நமக்கு கடவுள் அதை தான் கொடுத்துக்கிறாருன்னா வச்சுக்கலாம்.
நமக்கு கடவுளே எதுவும் கொடுக்கல, பஞ்சு பிஞ்சு போனா நஞ்சு போனா தான் எனக்கு கொடுத்துக்கிறாருன்னா அது பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா.
ஆனால் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துக்கிறாரு, ஒரு துணியை நல்லா கொடுத்துக்கிறாருன்னா நல்லதை போட்டு பயன்படுத்தணும்.
ம். ம். கண்டிப்பா.
இப்படி பயன்படுத்தினால் உனக்கு பணத்தை விரயத்தை குறைச்சிட்டு பணத்தை தக்க வச்சுக்கும். தக்க வச்ச பணத்தை நீ பொருளா மாத்திக்கலாம், நகையா மாத்தலாம், பொருளா மாத்தலாம், எதனா மாத்திக்கலாம்.
கண்டிப்பா.
சரியா? இப்போ நம்ம
இந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, சுத்தமா இருக்கணும், வீடும் வந்து சுத்தமா இருக்கணும், துணியும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணீங்க.
ம் ம் ஆமா
ரஜினி சார் கூட ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு, ஒரு பொண்ணு வந்து சுத்தமா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அவளுடைய சீப்பை பாரு, எப்படி தலைவாடுற சீப்பை பாரு, அந்த சீப்பு எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ அந்த பொண்ணோட சுத்தத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு ஒரு படத்துல.
ஆமா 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 ஆமா
அதே மாதிரி நம்ம பணம் வந்து அதிகமா விரயமாகிறது எதுல அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மனிதனோட ஆரோக்கியத்துலதான்.
கண்டிப்பா. அம்மா, நீ இப்போ நீ வந்து ஒரு ஒரு சினிமா, அதாவது ரஜினியோடைய மேற்கோள் காட்டும்போது நம்மளும் ஒரு மேற்கோள் காட்டலாம்.
ம். ம்.
ஊருங்களெல்லாம் எந்த வீட்டை சுத்தி, அதாவது தண்ணி தேங்காம, தண்ணி இந்த பழைய தண்ணிலாம் தேங்கினா கொசு பரவிடும்ன்றதுனால தண்ணியெல்லாம் தேங்காம எந்த வீட்டுக்கு தான் அந்த வீட்டுக்கு பரிசு கொடுத்ததெல்லாம் உண்டு.
ம். ஆமா, கண்டிப்பா.
வீட்டை சுத்தமா வெளியே வீட்டுக்குள்ள வந்து பார்க்க மாட்டாங்க அரசு அதிகாரிகள்.
ம்.
வீட்டை சுத்தி பள்ளம், தண்ணி, வேஸ்ட் தண்ணி, அந்த கொசு பரவுறது அதெல்லாம் இல்லைன்னா அதுக்கு ஒரு பரிசெல்லாம் கொடுத்ததெல்லாம் கூட இருக்குது.
ம்.
வீடு அது சுத்தம் தான் நோய் பரவாதுன்னு அரசாங்கமே சொல்லுது. அது மாதிரி வீடு சுத்தமா இருந்தா தான் கடவுளே வருவார்.
ம். கண்டிப்பா.
இப்போ நீ உன்னை உட்கார இங்க வந்த, நீ உட்காருமா, அந்த சேரை நான் அசிங்கமா வச்சிருந்தேன்னா நீ உட்காருவியா?
இல்ல சாமி.
கொஞ்ச நேரம் யோசி, இல்லை நான் நின்னுனே பேசுறேன் உங்ககிட்டன்றுவேன்.
ஆமா.
இதுல உட்கார்ந்து இது பண்றதுக்கு ஒரு அருவருப்பு தன்மையோட இருக்கிறதுக்கு அதுக்கு நான் நின்னுனே சுவாமிஜி கிட்ட கேள்வி கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஆயிடும்.
ம்.
சுத்தமா இருக்கும் போது தான் நம்மளா இருந்தாலும் அதெல்லாம் செய்யறோம், கடவுளுக்கும் அதுதான் வேணும்.
ம்.
அப்பதான் விரயங்கள் இல்லாம இருக்கும்.
ம்.
இதுதான் விஷயம்.
கண்டிப்பா. ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மனிதனோட ஆரோக்கியம் தானே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது. இப்ப நிறைய மக்களுக்கு வந்து ஆரோக்கியத்துல செலவாகிறது தான் அதிகமாவே இருக்கு. அப்ப அவங்க ஆரோக்கியத்தை முதல்ல பாத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்?
விரயம் பாதுகாக்கணும். ஆரோக்கியம்னு எடுத்துக்கினா முழுக்க முழுக்க ஆரோக்கியம்னு எடுத்தா நம்ம ஆரோக்கியம் நம்மளை வச்சுக்கணும், முக்கியம் அதுதான். அதாவது மருத்துவர்கள் கூட என்ன சொல்றாங்க, எங்ககிட்ட வந்தா நம்ம எல்லா வியாதியும் சரி பண்ற டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துடுச்சு.
ம்.
மருத்துவர்கள் சொல்றது தான்.
ம்.
இன்னைக்கு டெக்னாலஜி நிறைய, எந்த வியாதி இருந்தாலும் குணப்படுத்த நாங்க தயார் தான்.
ம்.
ஆனா வியாதியை வர விடாம நீங்க பாத்துக்குங்க மருத்துவர் சொல்றாங்க.
ஆமா.
வந்தா சரி பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், ஆனா வர விடாம நீங்க தான் பாத்துக்கணும்.
ம்.
அப்போ சாப்பாட்டுலயும் சரி மத்ததுலயும் சரி எல்லாத்துலயுமே சரியா இருங்க, கவனமா இருங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
50 வாட்டி சொல்றாங்க, தண்ணியை காய்ச்சி குடி, மழை நேரம் வந்துட்டா இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, அந்த உணவை சாப்பிடுங்க, இப்படிலாம் சொல்றது உண்டு. நான் கூட வீடியோல பேசியிருப்பேன், இந்த பரீட்சை நேரத்துலலாம் பசங்க புது ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்க, கவனமா இருங்க, பரீட்சை எழுதுறது ரொம்ப முக்கியம்லாம் பேசியிருப்பேன்.
ம்.
அது மாதிரி ஆரோக்கியம்ங்கிறது மருத்துவம் சார்ந்த ஒண்ணு, நாம சுத்தமா இருக்கிறது ஒண்ணு. அதை தாண்டி ஒரு ஆரோக்கியம் இருக்குமா ஆன்மீகத்துல எடுத்துக்கிட்டோம்னா என்ன தெரியுமா, மனசு சுத்தமா இருக்குது, உன் மனசை ஃப்ரீயா வச்சிருக்கிற அப்படின்னா உனக்கு ஆரோக்கியம் தான் அது.
ம். ம்.
நீ கவலைப்பட்டா உன் ஆரோக்கியம் கெட்டுடும்.
கண்டிப்பா.
தேவையில்லாது சில பேர்ல இப்ப எப்படி தெரியுமா பண்றாங்க, காலையில நீ குட் மார்னிங் எனக்கு அனுப்பலன்னா எனக்கு ஒரு கவலை வந்துடும்.
இன்னும் அந்த பொண்ணு இன்னைக்கு குட் மார்னிங் அனுப்பல, இது ஒரு கவலையா? நீ வேலையா போயிட்ட, ஏதோ ஒரு வேலையா இருப்ப, இல்லை நைட்டு குட் நைட்னு எனக்கு அனுப்புற, அன்னைக்கு அனுப்பலன்னா எனக்கு அது ஒரு பிரச்சனை, அது ஒரு கோவம், இல்லை அதுக்கு ஒரு டென்ஷன், இல்லைன்னா அது ஒரு கவலை. ஏதோ நீ வேலையா போயிட்டுன்னு விட்டுட்டு போன. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படுறதுனால தான் ஆரோக்கிய கேடு வருது. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.